ம் வள்ளி என்னமோ வரேன் வரேங்கிறா. எங்க மலையாட்டம் பூ இருக்குது, கட்டி முடியலையே. அவ வந்தாலாவது ஒரு கை போட்டா கட்டி சீக்கிரம் முடியும். <laughs> வருவா வருவா காமாட்சி, பொறுமையா கட்டு. என்ன வேலை இருக்குது நம்ம ரெண்டு பேருக்கும்? இந்த பூ கட்டுற வேலை தானே. அவளுக்கு அப்படியா சொல்லு? என்னதான் இருந்தாலும் அவ பொண்ணுக்கு அண்ணி, நிச்சயதார்த்த வீடு, எவ்வளவு வேலை கிடக்கும், எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சுட்டு தானே வருவா. கட்டுவோம். இது என்ன இருக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கிறோம், நமக்கு அந்த அளவு கூட உதவி பண்ணனா எப்படி நம்ம விட்டு கொடுக்க மாட்டியே. என்னடி நாலு முடி, என்ன இவ்வளவு சோகமா வர? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன? அட ஆமா, என்னாச்சுமா நர்மதா, ஏன் இப்படி சோகமா இருக்கிற? வந்து உட்காரு முதல்ல. அக்கா, நான் ஒரு புடவை கேட்டேன்க்கா, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி அம்மாவும் பையனும் என்ன வாய்க்கு வந்த மாதிரி திட்டிட்டாங்க. நீங்களே சொல்லுங்க, நாளை பின்ன நிச்சயதார்த்தத்துக்கு நான் என்ன புடவை கட்டிட்டு போவேன்? புது புடவை கட்டிட்டு வந்தாதான் எனக்கு கௌரவமா இருக்கும்னு நினைச்சேன். அந்த பக்கத்து வீட்டு ஜமுனா முன்னாடி பல பலன்னு கட்டிட்டு போய் நின்று அவளை வெறுப்பேத்தலான்னு பார்த்தா புடவை வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி இதுங்க ரெண்டும் என்ன வெறுப்பேத்துதுங்க. இப்ப நான் என்ன புடவை கட்டிட்டு நிச்சயத்துக்கு வருவேன்? இதுக்குள்ள இருந்து என்னதான் தெரியுது? அதுவும் அவருக்கு நாலே நாலு பேண்ட்டும் ஷர்ட்டும் அதை போட்டுன்னு வந்துடுறாரு தையா தக்கான்னு எல்லா விசேஷத்துக்கும். அது கூட யாரும் கண்டுபிடிக்கிறது இல்ல. ஆனா பொம்பளைங்களுக்கு தான் எத்தனை கஷ்டம். இவ யார் இவ? நிச்சயத்துக்கு, அதுவும் பக்கத்து வீட்டுல இருக்கிற நிச்சயத்துக்கு புடவை கேட்டா எந்த புருஷனும் மாமியாரும் சும்மா இருப்பாங்க? உன்னை திட்டினதோட விட்டாங்களே, அதை நினைச்சு சந்தோஷப்படு. நானா இருந்தேன். ஆமா நர்மதா, அது என்ன நம்ம வீட்டு கல்யாணமா? நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி ஏதோ நமக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஒன்னா ஒன்னா பழகுறவங்கிறதுக்காக புருஷன்கிட்ட போய் பட்டு புடவை எடுத்து கொடு நிச்சயத்துக்கு போகணும்னு சொன்னா சும்மா இருப்பாங்களா? ம் கல்யாணத்துக்கே நாங்கெல்லாம் பழைய புடவை எங்க புடவை தான் கட்டிட்டு வர போறோம். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் இப்படி கேட்டா உங்க வீட்டுக்காரர் சும்மா விடுவாரு? அதுவும் மாமியா சும்மா விடுவாங்களா சொல்லு? உங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு என்னெல்லாம் கொடுமை நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒரு புடவை கூட வாங்கி தர மாட்டாங்க. என் கஷ்டம் யார்கிட்ட போய் சொல்றது? ஐயையோ, என்னடா இவ? இங்க பாரு, ஊர்ல உலகத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. டிவில நியூஸ்லன்னு எவ்வளவு படிக்கிறோம். எத்தனை பவுன் நகை போட்டாலும் கொடுமைப்படுத்தி சாவடிக்கிறாளுங்க மாமியார் வீட்டுல. உன்னை அப்படியா நடத்துறாங்க? எவ்வளவு நல்ல விதமா பாத்துக்கிறாங்க. உன் ஓர வத்தி எல்லா வேலையும் உனக்கு வீட்டுல செஞ்சு வச்சிடுறா. உன் புருஷன் உன்னை ஏன்னு கூட கேள்வி கேட்காதவன், அவன் பாட்டுக்கு இருக்கிறவன் பாவம். உன் மாமியாரும் ஒரு காலத்துல ஒன்னும் பேசாம தானே இருந்தாங்க. நீயா சீண்டி சீண்டி அவங்களையும் பேச வச்சுக்கிட்ட. இப்ப என்னடானா உன்னை கொடுமைப்படுத்துறாங்கிற. ம் என்னத்த சொல்ல. அடடே, நான் கவனிக்கவே இல்லையே. என்னக்கா இவ்வளவு பூ கட்டிட்டு இருக்கீங்க? யாருக்கு? எல்லாருக்குமா? ம் உனக்கு தான் மொத்தமும் எடுத்துன்னு போயிடுற வீட்டுக்கு. எல்லாருக்கும் மாமா, எல்லாருக்கும். நமக்கு எதுக்கு? வள்ளி அவ நாத்தனா நிச்சயத்துக்கு கட்டி கொடுக்க சொல்லி கொண்டு வந்தா. ஓஹோ அப்படியா? எங்க வள்ளிய காணோம்? பூவை கட்டுற வேலையை மட்டும் தள்ளி விட்டுட்டு போயிட்டாளா? கட்டுற நாங்களே அதை நினைச்சு கவலைப்படல. உட்கார்ந்துட்டு இருக்க உனக்கு என்ன வலிக்குது? அவ ஏதாவது வேலையா இருப்பா, வருவான்னு சொன்னா வருவா. ம் விட்டு கொடுக்க மாட்டாளே அவளை. ம் என்னதான் சொல்லு, அந்த வள்ளி தான் இவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியம். நம்ம ரெண்டாம் பட்சம் தான். ம் இப்ப ரோஷப்பட்டு போனா அரை முழம் பூ கூட தரமாட்டாளுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காந்துருந்து கடைசியா நாலு முழம் பூவாவது வாங்கிட்டு போனாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். புடவை தான் இல்லைன்னு ஆயிடுச்சு, பரவாயில்ல, பூவாவது கிடைக்குது, அது வரைக்கும் சந்தோஷம்.
அம்மாடி கண்ணே கீதா, போம்மா, நீ ஒன்றும் என்கிட்ட பேச வேண்டாம். அட அம்மா மேல என்ன உனக்கு கோவம்? இங்க பாரு, அம்மா பார்த்து சொல்ல என்னென்ன. உனக்கு வர வர என் மேல பாசமே இல்லைம்மா. இப்பெல்லாம் உனக்கு உன் மருமகளுங்க தான் வசதி ஆயிட்டாங்க. ம் அப்புறம் ம் விழுப்புரம். ஆத்தா என்ன கோவம் உனக்கு? அதை முதல்ல சொல்லு. எதுக்கு அது இதுன்னு பேசிட்டு இருக்க? அவளுங்க எனக்கு முக்கியமா இல்லை நீ எனக்கு முக்கியமானு உனக்கே நல்லா தெரியும். அதனால விஷயத்துக்கு வா. ம் உன் மருமகளுக்கு மட்டும் பட்டு எடுத்து கொடுத்த, எனக்கு எடுத்து கொடுத்தியா? ம் போம்மா, இவ சின்ன நீ உனக்கு வர்றதுக்கு முன்னாடியே வசதியா போயிட்டா. <laughs> அவ்வளோதான விஷயம். அன்னைக்கு உன்னை புடவை எடுத்துக்காதடின்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா? அதுக்கு போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா? அன்னைக்கு எடுத்தா கல்யாண பொண்ணை விட நீ விலை குறைச்சலா எடுக்கணும். அப்படி எடுத்தா நம்ம தகுதி குறைச்சிடாது. அதாண்டி தங்கம், இன்னைக்கு போய் எடுத்துக்கோன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு வா, உனக்கு கல்யாண பொண்ணை விட அதிகமாகவே எடுத்து தர விலைக்கு. அவ பத்தாயிரத்துக்கு எடுத்தா, நீ பதினஞ்சாயிரத்துக்கு எடுத்துக்க, ஏன் உனக்கு யார் இல்லைன்னா? அது மட்டும் இல்லை, அங்கே உன் வீட்டுக்காரர் இருந்தாரு, உங்கள் அப்பா இருந்தாரு, உங்கள் அண்ணனுங்க இருந்தாங்க. அங்கே வச்சு உனக்கும் கல்யாண பொண்ணுக்கு மட்டும் புடவை எடுத்தா பெரியவளுக்கு எடுக்கலன்னு அங்கேயே நின்று கேட்பாங்க. அதுலேயும் உன் வீட்டுக்காரர் இருக்கார் பாரு, அவரே கேட்பாரு. அதான் சரி நம்ம ரெண்டு பேரும் அப்புறம் எடுத்துக்கோன்னு அமைதியாக விட்டுட்டேன். செலவும் கொஞ்சம் மிச்சமாகும்ல. இவளுக்கு புடவை எடுத்து கொடுக்காட்டி என்ன, இந்த கல்யாணமா நடக்குதுங்க? வீட்டில் இருக்கிறத கட்டிக்குவா. அம்மா அம்மா எப்பம்மா போகிறோம்? இப்போவே போகிறோம் சரியா? மாமா அண்ணி அண்ணி அத்தை. என்ன அத்தைக்கே என்ன பேசுகிறோம்? அம்மாவும் பொண்ணுன்னு கேட்க ஓடியாந்துருவிய. என்ன வேலையெல்லாம் இருந்தாலும் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? ஐயோ இல்லை அத்தை, நான் கேட்கலாம் வரல. நீங்கள் தானே என்ன செஞ்சாலும் உங்ககிட்ட ஒரு வாரத்தை கேட்டுட்டு செய்யணும்னு சொன்னீங்க. மதியம் சமைக்கணும், அதான் என்ன சமைக்கட்டும்னு கேட்டு போகலான்னு வந்தேன். ம் இன்னைக்கு கிருத்திகல்ல சாம்பார் வச்சுட்டு அப்பளம் பொரிச்சிடு. காலிஃப்ளவர் இருக்குல்ல, அதை எடுத்து வறுத்து வச்சுடு. சுருக்குன்னு செய்ய என்ன, உப்பு சப்பு இல்லாமல் உமுஞ்சாட்டம் பண்ணி வைக்காத. சரிங்க அத்தை. ம் இங்கே பாரு, நானும் என் பொண்ணும் வெளியே போகிறோம். வர்றதுக்கு நேரம் ஆகும். மதிய சாப்பாட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வரமாட்டோம். அதனால் உங்கள் வரைக்கும் செஞ்சுக்கோங்க, வேஸ்ட் ஆக்காத. அப்புறம் தண்ணி ஊற்றி நீ தான் சாப்பிடணும். ம் சரிங்க அத்தை. அண்ணி இப்போ எனக்கு ஸ்ட்ராங்காக ரெண்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க, எனக்கு அம்மாவுக்கு குடிக்கணும். ம் கொண்டு வரேன் கீதா. வீட்டுக்கு நாத்தனார் வந்தா தலையால தாங்கணும். என்ன ஒரு காஃபி வேணுமான்னு கூட கேட்க வழியில. என் பொண்ணு அவளே கேட்குறா காஃபி போட்டு கொடுங்கன்னு. நல்லா இருக்குது நீ குடும்பம் நடத்துகிற லட்சணம். அத்தை நான் கேட்கலான்னு தான் அத்தை இருந்தேன். ஆமாம் ஆமாம் கேட்டு கிழிச்சேன். போ போ, அவச கேட்டோம். இங்கே நின்று வாயை பார்த்துட்டு இருக்க பாரு, அதுலேயே தெரியுது உன் லட்சணம். முதல்ல போய் காஃபியை போட்டு கொண்டா, அதையாவது ஒழுங்கா போடு. மூஞ்சிய பாரு மூஞ்சிய, எனக்கு வந்து வாச்சிருக்குது. ம் இவ கதையே இப்படி இருக்கு, இன்னும் அடுத்த வர அவ கதை எப்படி இருக்குமோ தெரியல. ம் என்கிட்ட எதுவும் நடக்காது, ஆனாலும் பார்க்குறோம் ஒரு கை அவளுக்கு வந்ததுதான். ஏம்மா கீழே உட்காந்துருக்க? எழுந்து வா, சோஃபால காலை நீட்டிட்டு நல்லா வசதியாக உட்காந்துக்கோவா. இல்லைம்மா எனக்கு இந்த குஷனில் உட்காரது வரல கம்ஃபர்டபுளாக இருக்கு, நான் இதுலேயே உட்காந்துக்கிறேன். அம்மா எனக்கு ரெண்டு புடவையா எடுத்துக்கூட. ம் ரெண்டு என்ன நாலு எடுத்து தரேன், வாங்கிக்கோ. உனக்கு இல்லாதது வேற யாருக்கு? <laughs> தேங்க்யூம்மா.